அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இது எங்கள் மாமியார் செய்வாங்க. கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு வந்து இந்த ரெசிபி வந்து புதுசாக தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் நாங்கள் அப்படி வதக்கி சாப்பிட்டதில்ல. வெறும் பச்சை மிளகா மட்டுமே இங்கே லைட்டாக கீறி விடுவாங்க. காம்போடு தான் இருக்கும். கீறி விட்டு அதை எண்ணெயில் வதக்குவாங்க. சில நேரம் வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு வதக்குவாங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் வதக்குவாங்க. கட் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண மாட்டாங்க. கீறி விட்டுருப்பாங்க. ஆனால் லேசாக தான் கீறி விடுவாங்க. நான் இப்போ ஆழமாக கீறி விட்டுருக்கேன். காம்போடு தான் போடுவாங்க. அவங்களோட அவங்க டேஸ்ட்டில் அதை செய்யணும் அப்படின்னு இன்றைக்கி வந்து நான் வச்சுருக்கிறேன். ஆனால் முழு மிளகாயாக வேண்டான்னு நான் பொடியாக கட் பண்ணிட்டேன். போடுற அளவுகள் எல்லாமே நான் ஓரளவு எடுத்து வச்சுருக்கேன். அவங்க நிறைய பச்சை மிளகா போடுவாங்க. காரம் நல்லா சாப்பிடுவாங்க எங்கள் அத்தை. நான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. தக்காளி வந்து எங்கள் மாமியார் போட மாட்டாங்க. பட் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இந்த மூணே மூணு தாங்க. இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது எண்ணெயை வச்சு நம்ம இதை மூணையுமே ஸ்டேஜ் பை ஸ்டேஜெல்லாம் போட்டு வதக்க மாட்டாங்க. எங்கள் அத்தை என்ன செய்வாங்க, ஒரு வடை சட்டியை எடுப்பாங்க. அதில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வெட்டி போடுவாங்க. பச்சை மிளகா முழுசாக தான் இருக்கும். அவங்க ஒரு நாள் கூட இப்படி பொடியாக கட் பண்ணதே கிடையாது. நான் வந்து ரொம்ப முழுசாக இருந்தால் ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டோம்னா நல்லா வதங்கி உப்பு அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது அந்த ஃப்ளேவர் இந்த பச்சை மிளகாவுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக நான் அப்படி பொடியாக கட் பண்ணிவிடுவேன். அடுத்தது எல்லாத்தையுமே மொத்தமாக வெட்டி போட்டுருவாங்கங்க. போட்டு உப்பு வந்து கல் உப்பு தான் போடுவாங்க. கல் உப்பையுமே அம்மியில் நுணுக்கிக்குவாங்க. இல்லைன்னா மத்துக்கட்டை இருக்கும் பார்த்திங்களா, அந்த மத்துக்கட்டையை வச்சு நல்லா அப்படியே க்ரஷ் பண்ணுவாங்க. அதை அப்படியே தூவி விட்டு எண்ணெயை ஊற்றி அப்படியே வதக்கிடுவாங்கங்க. எண்ணெயை வச்சுட்டு எல்லாத்தையும் போட மாட்டாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு எண்ணெயை ஊற்றிட்டு தூள் உப்பை வந்து நுணுக்கி போட்டு அப்படியே விறகு அடுப்பு தானேங்க, அந்த விறகு அடுப்பு சமையலுங்கிறது ஒரு ருசியாக தான் இருக்கும். அப்போ வந்து அவங்க வதக்கி அப்படியே சாப்பிடும்போது நானும் சாப்பிட்ருக்கதால எனக்கு மொத மொத அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் யோசித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட சாப்பிட ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்ப பிடிக்கும். இது பழைய சோறுக்கு, கூழுக்கு, சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகுங்க. நம்ம ஊறுகாய் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு சைட் டிஷ்ஷாக இருந்தாலே போதும். எண்ணெய் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். எங்கள் அத்தை வந்து கம்மியாக தான் ஊற்றுவாங்க. ஏன்னா எங்கள் மாமியார் கையால் சாப்பிட்ருக்காங்க இல்லையா என்னோடய ஹஸ்பண்டு, அதனால் நானும் வந்து கம்மியாக ஊற்றி, அவங்க தக்காளி போட மாட்டாங்க. ஆனால் இப்போ இவருக்கு காரம் ரொம்ப சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் தக்காளி போட்டிருக்கேன். மற்றபடி நான் நல்லா காரம் சாப்பிடுவேன். ஆனால் அவருக்காக நான் காரத்தை குறைச்சி தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். அவருக்கு காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ தூள் உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியில் ஈரம் இருக்கும் இல்லையாங்க, அந்த தண்ணி பதத்தில் அது கரைஞ்சிரும். அதனால் நல்லா வதக்கிட்டு க்ரன்ச்சியாகவே வதக்கிடுவாங்க எங்கள் அத்தை. நான் வந்து கொஞ்சம் கிளாஸியாக வதக்குறேன். அது அப்படியே சூட்லேயே வெந்துருச்சு. க்ரன்ச்சியாக எடுத்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த ரெசிபி வந்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க, கிராமத்து சைடில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. பட் எனக்கு அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது எங்கள் மாமியார் வீட்டில் தான் சாப்பிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் இப்படிலாம் இதை வதக்கி சாப்பிட்டதே கிடையாது. பச்சை மிளகா கூட வதக்கி சாப்பிட்டது கிடையாது. பட்டு சைட் டிஷ்ஷுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். பட் இந்த ரெசிபி வந்து எங்கள் மாமியார் வீட்டில் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டதால் எப்போல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும், என்ன தான் காய் வச்சுருந்தாலும் ஒரு ஊறுகாய் மாதிரி சைட் டிஷ் வேணும்னா இதை வந்து செஞ்சிருவோம். இதில் புளிப்பு இருக்காது. தக்காளி போட்டோம்னா அந்த புளிப்பு இருக்கும். மற்றபடி வெங்காயம் பச்சை மிளகாவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இது சாப்பிட்டவங்களுக்கு தான் இந்த ருசி தெரியும். சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பாருங்கள். நான் இன்றைக்கி பழைய சோறுக்கு தான் இந்த வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி வதக்கியிருக்கேன். கீரை அல்லது அதலக்காய் அந்த மாதிரி வதக்கியிருந்தாலும் அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா வதக்குனதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றவங்க கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். இந்த ரெசிபிக்கு சாப்பாடு அவ்வளோ இழுக்கும். அதெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.